சாராயம் குடித்து இறந்தவர்கள் வழக்கை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்பது அந்நியார் அவர்களின் முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, மதுவிலக்குத்துறை அமைச்சர் திரு எஸ் முத்துசாமி அவர்கள் இச்சம்பவத்திற்கு பொறுப்பேற்று தானாக முன்வந்து பதவி விட்டு விலக வேண்டும். மூன்றாவது தீர்மானம், கள்ளச்சாராயம் குடித்து கண் பார்வை இழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெற்று வருபவர்கள் உடல்நிலை குறித்தும் சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள் இருப்பில் உள்ளதா இல்லையா என்பது நிலை குறித்து எய்ம்ஸ் மருத்துவமனையிலே இருந்து உடனடியாக மத்திய அரசாங்கம் மத்திய குழுவை அனுப்பித்து அங்கே கள்ளக்குறிச்சியிலே உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். அடுத்த கோரிக்கை, தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் கவனத்திற்கு கள்ளச்சாராய பிரச்சனை, விஷச்சாராய பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, போதையில்லா தமிழகத்தை நடந்து கொண்டிருக்கின்ற இத்தனை கொடுமையான சம்பவங்களையும் உடனடியாக கவர்னர் அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடத்தில் தெரிவித்து இது மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அந்நியாருடைய ஐந்தாவது கட்டளை. ஆகவே நம்மை பொறுத்தவரை நாம் எதற்கும் அஞ்சுபவர்களோ அடிபணிபவர்களோ கிடையாது. உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்ற கேப்டனுடைய உண்மை தொண்டர்களாக என்றென்றும் அவரது கழக கொடியை பிடித்து அவர் உயிருள்ளவரை தேமுதிகவுக்கு தான் வாழ்வோம் என்ற அடிப்படையிலே அவசர காலமாக தலைமை இந்த ஆர்ப்பாட்டம் திடீரென அறிவித்தாலும் அதற்கும் உடனடியாக இங்கே ஏற்பாடு செய்து சிறந்த முறையிலே 3 மாவட்ட கழகங்கள் ஒத்துழைப்போடு மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பீளமேடு பகுதியிலே இருந்து வந்திருக்கின்ற மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே போல் நம்முடைய வருங்காலம் கேப்டன் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அந்த அடிப்படையிலே நிச்சயமாக இது போராட்டம் இதோடு நிற்காது, தொடர்ந்து நடைபெறும். ஆகவே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற தாமு சக்திவேல் அவர்களுக்கு வழிவிட்டு வீழ்வது நாமாக இருப்பதும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருக்கட்டும் என்று கூறி.